Welcome to Bakkiyam creation channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, ஒரு புடவை ஒன்று, ஒரு பட்டு புடவை மாதிரி டிசைன் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த பட்டு புடவை மாதிரி டிசைன் தான் இப்போ நம்ம வந்து ப்ளவுஸ் வெட்டிக்கிறோம். லைனிங் கொடுத்து வெட்டுறது எப்படி அப்படின்னு பார்த்து ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் அது எப்படி நம்ம லைனிங் தைக்கிறது, லைனிங் தச்சு எப்படி நம்ம ப்ளவுஸ் வந்து ரவுண்டு நெக்கு தான் எப்படி நம்ம தைக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ப்ளவுஸை நம்ம கட் பண்ணிக்கிடுவோம். கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு கட் பண்ண இதை தான் நான் வீடியோவாக காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை ஃபுல் வீடியோவாக பாருங்கள். நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். என்னோடய வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் வந்து லைக் பண்ண உடனே பக்கத்தில் ஃபாலோன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் தட்டினீங்கன்னா ஒரு பூ மாதிரி சின்ன வரும். அதை தட்டினீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கான ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூற்றி இருபது அப்படிங்கிற ஒரு நம்பர் தெரியும். அது மாதிரி நீங்கள் அதையும் ஹோப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம சேனலுக்கு உள்ளே போவோமா? நம்ம போய் ப்ளவுஸ் கட் பண்ணது எப்படி கட் பண்ணியிருக்கோம், லைனிங் வந்து கை பத்தலைனாலும் எப்படி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கணும், அதை எப்படி நம்ம கட் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம புடவைக்கு வந்து என்ன வச்சு தைக்க போகிறோம்னா குஞ்சம். இந்த குஞ்சம் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து ப்ளவுஸை கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த குஞ்சம் வந்து இதில் வச்சு தைக்கிறதுக்காக நான் ரெடிமேடாக வாங்கிக்கிட்டேன். இது எப்படி தைக்கிறேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். இப்போ அதுக்காக அப்புறம் அதிலிருந்து மேட்சான நூல் கடையிலேருந்து எடுத்து வச்சுக்கிட்டேன் நான். ஓகேவா? இப்போ தப்போம். இது வந்து புடவை குஞ்சத்தை ஃபஸ்ட்டு தச்சுட்டுட்டேன். நான் வந்து லைனிங் தைக்க போகிறேன். அதனால் இப்போ புடவையை நம்ம எடுத்து வச்சுக்குவோம். அப்புறம் வந்து லைனிங் எப்படி வெட்டியிருக்கேன்னு உங்களுக்கு சொல்லட்டுமா? இது வந்து கை கை வந்து கொஞ்சம் பத்தலை, அதனால நாங்கள் வந்து ப இதை தச்சுட்டு தான் நான் வந்து கை வந்து வெட்டுவேன். அதனால நெட்டாகவே நான் கை பாகத்தை இந்த பாருங்க வச்சு வச்சுருக்கேன்னா, இது வந்து நல்லா நம்ம நேராக தச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் கை நான் கட் பண்ணுவேன். அது கட் பண்ணுற வீடியோவும் உங்களுக்கு நான் கட் பண்ணுறது எப்படி ஒட்டிட்டு கட் பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேவா? அப்புறம் பார்த்தீங்கன்னா கை எடுத்தாச்சா. அப்புறம் இது வந்து நம்மளுக்கு இந்த பட்டிக்கு கிராஸ் பட்டி வைப்போம் இல்லையா ப்ளவுஸுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாதா கட்டிங் தான், அதாவது கிராஸ் கட்டிங் கிடையாது, இது சாதா கட்டிங் தான். பாருங்கள், இது வந்து பின்பக்க அளவு, இது வந்து முன்பக்கம். அதாவது இப்படி சென்டராக போட்டோம்னா இப்படி நம்ம கட் பண்ணாமல் கட் பண்ணியிருக்கேன். முன்பக்கம், இது பின்பக்கம். பின்பக்கம் அந்த பார்டர் தெரிகிறது பின்பக்கம், இது முன்பக்கம். இப்போ அப்படியே நம்ம இதை வந்து லைனிங் ஒட்டிக்கிட்டு ரொம்பவே ஈஸியான மெத்தேடு இது. அதனால தான் நான் உங்களுக்கு வந்து லைனிங் தச்சுட்டு நம்ம எப்படி அந்த டாட்டுகள் போடுறது அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். நான் எப்படி தைக்கிறேங்கிறத சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம ஒரு டிசைன், அதாவது ரவுண்டு நெக்கு டிசைன் ப்ளவுஸ் வந்து எப்படி தைக்கிறது, விருப்பப்பட்டால் நம்ம டிசைன் வச்சுக்கலாம். ஆல்ரெடி இந்த ப்ளவுஸ் வந்து எனக்குத்தான், இந்த புடவையும் எனக்குத்தான். எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக கோயிலுக்கு போகிறோம், அதுக்காக எடுத்துகிட்டு வந்தாங்க. சரி நம்ம இதை தச்சிருவோம், கோயிலுக்கு போகும்போது கட்டிக்கிறலாம். அப்படியே ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது, அவார்டு ஃபங்க்ஷன், அதுலேயும் நாங்கள் கலந்துக்க போகிறோம். அதுக்காக இந்த ப்ளவுஸை நான் தைக்கிறேன். இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க வீட்டில் இருக்காங்க, அவங்கக்கிட்ட சொன்னோம்னாலும் தச்சிருவாங்க. நம்ம பக்கத்தில் இருந்து இப்படி தைங்க அப்படி தைங்கன்னு சொன்னால் சூப்பராக தைச்சி கொடுத்துருவாங்க. வாங்க நம்ம த அவங்கள அவங்க இருக்காங்க, தைக்க சொல்லுவோம். தைச்சா தைச்சிக்கிட்டோம், இல்லாட்டி நம்ம த நானே தைச்சி வீடியோ போடுறேன். ஓகேவா? இப்போ பின்பக்கமும் முன்பக்கமும் வெட்டியாச்சு, கையும் வெட்டியாச்சு, கழுத்தும் வெட்டியாச்சு, கையும் வெட்டியாச்சு, பட்டியும் வெட்டியாச்சு. ஒரு ப்ளவுஸுக்கான அளவுகள் எடுத்து நம்ம வெட்டியாச்சு. நாற்பது இன்ச்சு பாடி சுற்றளவுக்கான ப்ளவுஸ் தான் இது. இப்போ சூப்பராக நம்ம கட் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் கண்டிப்பாக. நம்ம வீடியோவை கட் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோவுக்கு ஃபுல்லாக உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்க. ஓகேவா? இப்போ பாருங்கள், இதுக்கு நம்ம டிசைன் வேணாலும் நம்ம விருப்பம்தான். நம்ம டிசைன் வச்சு தச்சுக்கிறதும் சாதாவாக போட்டுக்கிறதும் இது என்னோடய விருப்பம்தான். நம்ம டிசைன் வேணும்னா வச்சு தச்சுக்கிறோம், இல்லைன்னா நான் அப்படியே ரவுண்டு நெக் வச்சு தச்சு பெரட்டி லைட்டாக ஒரு லேஸ் வச்சு, இந்த இந்த கலரில் லேஸ் வச்சு சூப்பராக ஒரு ப்ளவுஸ் ரெடி பண்ணிடுவோம். ஓகேவா? இதையும் வந்து நம்ம புடவையில் குஞ்சம் இதை பிரித்து நம்ம குஞ்சம் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். புடவை குஞ்சம் அடிக்கிற வீடியோவை தனியாக போடுறேன், அதையும் பாருங்கள். இந்த வீடியோவும் பாருங்கள். ப்ளவுஸை தச்சு முடிச்சுட்டு வீடியோ போடுறேன், அதையும் பாருங்கள். ஓகே, உங்களுடைய ஆதரவுகளையும் சப்போர்ட்களையும் இந்த Bakkiyam creation சேனலுக்கு கொடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நல்லா இருக்கா? வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் தந்தி சந்திப்போம். வாங்க போய் தைக்கலாமா?
தச்சு இன்றைக்கி உங்களுக்கு ஃபுல்லாக புடவை குஞ்சம் அடிக்கிறதையும் இப்போ ஜாக்கெட் லைனிங் கொடுத்து தைக்கிறதையும் ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் கொடுங்க. நான் அடிக்கடி ஒன்று சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்னா, பெண்களாகிய நமக்கு ஒரு கைத்தொழில் கட்டாயம் இருக்கணும். அது அவங்கவுங்களுக்கு ஆர்வம் உள்ள தொழில். நான் எல்லாரும் தையல் தொழிலுக்கு வாங்க, எல்லாரும் ஜவுளி வியாபாரத்துக்கு வாங்க, எல்லாரும் நீங்கள் வந்து ஒரு தையலை கட்டாயம் அப்படின்லாம் நான் சொல்ல வரல. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க கான்செப்டில் என்ன அவங்களுக்கு மனசில் பதியுதோ அந்த ஒரு தொழில். ஒரு வயர் கூட பின்னுற ஒயர் கூட பின்னுற தொழிலாக இருக்கட்டும், மாவரைச்சி விற்கிற தொழிலாக இருக்கட்டும், இல்லை வியாபாரமாக இருக்கட்டும். வியாபாரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே இப்போ பெண்மணிகள்லாம் பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் போய் கருவாடு கருவாடு எடுத்துகிட்டு வந்து கூட பாக்கெட் போட்டு கடை கடைக்கு கொடுக்குறாங்க. காய்கறிகள் தள்ளு வண்டியில் வச்சுட்டு விற்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய சுய சம்பாத்தியம் அதில் இருக்குது, சுய வருமானம் இருக்குது. அதுக்காக தான் நம்ம இப்போ நானே என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன். என் ஃப்ரெண்டு வந்து வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கான்னு வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டுக்காரர் வேறு இல்லை, வெளில போயிருக்காங்க அப்படின்னு சொல் சொல்லும்போது நம்மளுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் நம்மள்ட்ட வருமானம்னு ஒன்று இருந்துச்சுன்னா அவங்க வரும்போது சந்தோஷமாக வரவேற்போம். வரவேற்று அவங்களுக்கான உ விருந்து உபசரிப்புகளை கொடுப்போம். அது ரொம்பவே மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அது மாதிரி நம்மளுடைய கொஞ்சோண்டு இடமா இருந்தாலும் நான் வந்து ஒரு பூச்செடி வைங்க, ஒரு கத்திரி செடி வைங்க, ஒரு மிளகா செடி வைங்கன்னு ஏன் சொல்கிறேன்னா, எனக்கான அனுபவம் அதை வச்சு நான் சொல்கிறேன். இப்போ நான் வந்து எங்கள் வீட்டுக்கு யாராவது வந்துட்டாங்க, சுமங்கலாம் வந்துட்டாங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை நேரமாக இருக்குது, வெள்ளிக்கிழமையாக இருக்குது, சாதாரணமாகவே யாரும் வந்துட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் கொடுக்கணும், கொஞ்சோண்டு பூ வேணுன்னா உடனே ஓடி போய் பறிச்சுட்டு வருவேன். கனகாம்பரம் இருக்குது, மல்லிகைப்பூ இருக்குது, முள்ளரும்பு இருக்குது, ஏதோ ரோஸ் இருக்குது. அதனால் எங்கள் இடத்துல பூக்கிற பூவை தான் நான் ஒன்று ஒன்றே எடுத்து வீடியோவும் போடுறேன். என்ன தையல் கட்டிங் வீடியோவில் வந்து அம்மா இதெல்லாம் பேசுகிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? என் மனசுக்கு பட்டுச்சு, நான் உங்கள்கிட்ட அதை பேசுகிறேன், அதை பதிவு பண்ணுறேன். அது நல்ல கருத்துக்களை நீங்கள் எடுத்து நீங்களும் அது மாதிரி வாழ்க்கையில் முன்னேறணும். ஒவ்வொரு பெண்மணிகளும் விடாமுயற்சி எடுத்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து வெற்றியை தேடிக்கிறணுங்கிறது தான் இந்த பாக்கியம் கிரியேஷனல் சேனலோட இந்த ஆசையும், என்னோடய சேனல் ஆசையும் அதுதான், இந்த பாக்கியலட்சுமியோட ஆசையும் அதுதான். ஓகேவா? ஓகே, பாய். இந்த வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம வீடியோ ஃபுல் வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.